ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த பட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பிரியாணி பொன் அந்த மாதிரி சமையலில் வந்து நம்ம பயன்படுத்துவோம். இந்த லவங்க பட்டையை நம்ம உணவில் எடுத்துக்கிடும் போது அதிசயத்தக்க ஆரோக்கிய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. இந்த லவங்கப்பட்டையில் தொண்ணூறு சதவீதம் மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த லவங்கப்பட்டை. தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைச்சி சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த லவங்கப்பட்டையை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இயற்கையாக இன்சுலின் உற்பத்தி செய்கிறதுக்கும் இது வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதய நோயாளிகளுக்கு மிக சிறந்ததுங்க. மாரடைப்பு வராமலும் பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டிவிடும், பசியை வந்து தூண்டக்கூடியது இந்த லவங்கப்பட்டைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு தாது விருத்தியாக்கி எலும்புகளை வந்து பலப்படுத்தி எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மை கொடுக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல நறுமணத்தை வந்து தரக்கூடியது இந்த ஏலக்காங்க. அதனால தான் வந்து நம்ம பலகாரம் அந்த மாதிரி செய்யும்போது வந்து சேர்த்துக்கிடுவோம். இதை டெய்லியும் நைட்டு தூங்குவதுக்கு முன்னால் ஒரே ஒரு ஏலக்காயை நீங்கள் வாயில் போட்டு மென்று அதோட சாரம் முழுங்கிருங்க. அந்த சக்கையை வந்து துப்பிடுங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யும்போது அப்படி சாப்பிட்டுட்டு அந்த சக்கையை துப்பிட்டு அப்புறமா வந்து வெது வெதுப்பான தண்ணி இல்லை அப்படின்னா பால் வந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது. அந்த மாதிரி இருக்கவங்க அந்த மாதிரி செய்யலாங்க. நம்ம நாள் முழுவதும் சாப்பிட்ட அந்த நச்சுக்கள் வந்தீங்கன்னா ரத்தத்தில் கலக்காமல் காலையில் ஃப்ரீயாக மலம் வழியாக வெளியேறிடும். அதே மாதிரி ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து கிடைக்க செய்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து அவசியமான ஒன்றுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம்புங்க. நோய் தீர்க்கும் மருந்தாக இந்த கிராம்பு பயன்படுது. பல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கும். வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து நீங்கள் கிராம்பு பொடியை வந்து கொஞ்சமாக தேனில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான எந் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அது வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய வல்லமை இந்த கிராம்புக்கு இருக்குது. ரத்தத்தில் வெள்ளை அணுக்களுடைய அளவை வந்து அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டுதுங்க. இதில் உள்ள யூஜினால் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை வந்து போக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு கிராம்பை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிராம்பை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கூ பல மடங்கு அதிகரிக்குங்க. இப்போ ஒரு லவங்கப்பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் பாலில் நல்லா கொதிக்க வச்ச பாலில் இந்த லவங்கப்பட்டை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். விந்தணுக்கூடிய தரமும் எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகவும் நல்ல விரைப்புத்தன்மையை கொடுக்கும். விந்து முந்துதல் வந்து தடுக்கப்படும், விந்து கெட்டிப்படும். நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த பாலுங்க. பாலில் அதாவது வந்து பசும்பாலை நல்லா கொதிக்க வச்சு இந்த லவங்கப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை பொடி பண்ணி வச்சு நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு பல மடங்கு ஆண்மை சக்தி வந்து பெருகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.